நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஃபேமிலியோட ட்ரிப்பு போகிறதுக்கு வண்டி ட்ரை பண்ணுறீங்களா? நம்ம வண்டியை வந்து பாருங்க. ஃபைனான்ஸு தொண்ணூறு பெர்சன்டேஜ் அவைலபிள் ப்ரோ. வெறும் ஐம்பதாயிரம் நீங்கள் கொண்டு வந்தால் போதும்.
தொண்ணூறு பெர்சன்டேஜ்
Let's go.
எல்லாமே பிராண்டட் வண்டியாக தான் இருக்கும், லக்ஸரியாக இருக்கும்.
Off like a weapon, fuel to the top, got a filled up engine. In my thoughts, obsession, I will not stop, no, I'm never second
மக்களுக்கு ஏற்ற மாதிரி நாலு வெரைட்டியில் கொண்டு வந்திருக்கோம். அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை அவங்க தட்டி தூக்கிட்டு எடுத்து போகலாம்.
my plate, but I never get stressed. I'll take all the pressure like I'm acing this test. Oh, tear it up like I'm Jason. I see the world like
bro.
சொகுசுக்கு இந்த வண்டிக்கு பஞ்சமே கிடையாது ப்ரோ.
a game I'm playing. Straight to the bank to collect my payments. No negotiations, it's my way, I was born.
இது வரைக்கும் நமக்கு ஆஸ்கார் கார்ஸை வந்து டீ போர்டு மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு தெரியும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லாவே ஓன் போர்டு நிப்பாட்டியிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் ஒன் பை ஒன்னா நம்ம வந்து பார்க்க போறோம். இப்போ என்னென்ன வண்டிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆஸ்கார் கார்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா சதீஷ் ப்ரோ வந்திருக்காப்ல. சதீஷ் ப்ரோ எப்படி இருக்கீங்க ப்ரோ?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் ப்ரோ. என்ன ப்ரோ அப்படியே டோட்டலா எல்லாமே ஓன் போர்டா மாத்திட்டீங்க. ஆஸ்கார்ஸா என்னன்னு எனக்கே டவுட் ஆகி போச்சு.
இவ்வளோ நாளாக டீ போர்டில் மாஸ்க் காட்டிட்டு இருந்தோம். அடுத்து ஓன் போர்டில் களை இறங்குறான்னு சொல்லி ஒரு ஆசை, கஸ்டமருக்காண்டி கஸ்டமருக்காண்டி அதனால
இறங்கியாச்சு. ஓகே, என்ன மாதிரி பிராண்ட் வெஹிக்கிள் தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம் ப்ரோ?
பிராண்ட் பார்த்தீங்கன்னா Hyundai, Honda, Maruti Suzuki, hatchback, sedan type, இந்த மாதிரி வண்டி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
Okay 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 எல்லாமே
எல்லாமே பிராண்டட் வண்டியாக தான் இருக்கும், லக்ஸரியாக இருக்கும்.
ஃபைனான்ஸ்னு வரும்போது என்ன மாதிரிலாம் பண்ணி கொடுக்குறீங்க ப்ரோ?
ஃபைனான்ஸு தொண்ணூறு பெர்சன்டேஜ் அவைலபிள் ப்ரோ. வெறும் ஐம்பதாயிரம் நீங்கள் கொண்டு வந்தால் போதும்.
தொண்ணூறு பெர்சன்டேஜ்.
மேக்ஸிமம் ஃபைனான்ஸ் நம்ம நம்ம அவைலபிள் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அப்போ மக்கள் இந்த
நம்மளே Contact பண்ணி நம்மளே எல்லாம் கஸ்டமருக்கு பேசி முடிச்சு கொடுத்துருவோம்.
எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். அதான் சிவில் ஸ்கோர்ல இருந்து எல்லாமே நீங்களே தரவா செக் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். செக் பண்ணி பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம்.
அது மாதிரி இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் எல்லாமே ஹோண்டா பிராண்ட்ல இருந்து அது மாதிரி மாருதியில இருந்து எல்லாமே இருக்கு. எல்லா டைப் ஆஃப் வண்டியுமே இருக்கு.
கண்டிப்பாக மக்களுக்கு ஏற்ற மாதிரி நாலு வெரைட்டியில் கொண்டு வந்திருக்கோம். அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை அவங்க தட்டி தூக்கிட்டு எடுத்து போகலாம்.
அந்த அளவுக்கு இருக்கு. இன்னைக்கு என்ன மாதிரி பட்ஜெட்ல இருக்குது? பட்ஜெட் கம்மி பட்ஜெட்னா என்ன பட்ஜெட்ல இருந்து இன்னைக்கு வந்து பேசிக்கா வந்து ஸ்டார்ட் ஆகுது ப்ரோ?
இப்போ ஸ்டார்டிங் லோ பட்ஜெட் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு இருபதுக்கு ஒரு ஹுண்டாய் ஐ டென் இருக்கு ப்ரோ.
ஓகே,
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரீஸா வண்டி ஆறு முப்பது வரும்.
ப்ளீஸா இருக்கு. ஓகே,
அந்த பட்ஜெட்டுக்குள்ளே தான் நம்மகிட்ட வண்டி இருக்குது.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் லொகேஷன் சொல்லிடுறேன். தென்காசில இருந்து திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ஹைவேஸ் ரோட்டு மேல கரெக்டா ஆலங்குளம் அப்படிங்கிற இடத்துல பாத்தீங்கன்னா மேல் பக்கமா ஒரு கோயில், அதாவது ராமர் கோயில், மலை கோயில்னு சொல்லுவாங்க. அந்த ஆர்ச்சிக்கு மேல்புறமா வெங்கடேஷ் பவன் ஒரு ஹோட்டல் இருக்கு. அதுக்கு ஆப்போசிட் சைட்ல தான் நம்ம ஆஸ்கார் கார்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ டேரக்டா விசிட் பண்ணி பாருங்க. அண்ட் ஆஸ்கார் கார்ஸ் பொறுத்த அளவுக்கு ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் அவங்க வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி வண்டி எல்லாமே இந்த டைம் வந்து ஓன் போர்டு வண்டி நிறைய இறக்கிருக்காங்க. டீ போர்டு பண்ணலன்னு கேட்டா டீ போர்டும் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
பண்ணிட்டு தான்
அதுவுமே அடுத்தடுத்த வீடியோஸ்ல நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ என்ன மாதிரி வண்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்கா இன்னைக்கு நம்ம சதீஷ் ப்ரோட சேர்ந்தா வந்து ஒரு ஒரு வண்டியா பார்க்க போறோம். பார்க்கலாமா ப்ரோ?
கண்டிப்பாக பார்த்துருவோம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாக்குற வண்டி வந்து ஒரு ஹைலைட்டான வண்டி. ஏன்னா இதுல பெட்ரோல் வண்டி நிறைய இருக்கும். ஆனா டீசல் வண்டி கேட்டா டீசல் வண்டி இருக்கு. ப்ரோ சைஸ் ப்ரோ என்ன அவுட் ஆஃப் ஸ்டேஷனா இருக்கீங்க, உள்ள வாங்க.
வண்டியோட டீடைல் ப்ரோ எப்படி இருக்கீங்க?
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு,
ஃபர்ஸ்ட் வண்டியை தரமா வேற லெவலில் எடுத்து வந்திருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சா? இப்போ அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தானே ப்ரோ உட்காந்து பேசணும்.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு நானே.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சூப்பர் ப்ரோ. இந்த வண்டியோட டீடைல் சொல்லலாமா?
சம்மர் சீசனுக்கு ஃபேமிலியோட ட்ரிப்பு போகிறதுக்கு வண்டி ட்ரை பண்ணுறீங்களா? நம்ம வண்டி வந்து பாருங்க. பலினோவில் ரெண்டு வண்டி, டாப் மாடல் வண்டி, ரெண்டு வண்டி கொண்டு வந்திருக்கோம்.
ரெண்டு வண்டி இருக்கு, பெட்ரோலும் இருக்கு.
டி டீசல் வண்டி ஒன்று இருக்கு, பெட்ரோல் இருக்கு.
இது கலர் எலிஃபென்ட் கிரே கலர்ல இருக்கு. இந்த வண்டியில இதுல ஃபீச்சர்ஸ் என்னென்ன இருக்கு வருது bro?
Premium premium silver top model வண்டி bro.
Rear defogger, back wiper, A C, power steering, power windows, button start, alloy wheel எல்லாமே வந்துடும்.
எல்லாமே இருக்கும். பட்டன் ஸ்டார்ட் வண்டி தான்.
டபுள் டபுள் ஏர் பேக்கு. இது மார்க்கெட் பிரைஸ் என்ன போயிட்டு இருக்கு?
ஓப்பன் பண்ணி பாருங்க, நீட் இன்டீரியர்
இது கிலோமீட்டர் என்ன ரன் ஆயிருக்கு? கம்பெனி சர்வீஸா இல்லையா?
வண்டி, கம்பெனி சர்வீஸ் தான் ப்ரோ.
ஃபுல்லாவே கம்பெனி சர்வீஸா?
ஒரு டென்டல் டாக்டர் யூஸ்டு வண்டி.
Dental doctor. Okay. இந்த வண்டிக்கான ரேட், அதான் ப்ரீவியஸ் ஓனர் யாருன்னு சொல்லிடுவோம், சொல்லியே கையில கொடுத்துடலாம். சூப்பர் ப்ரோ.
கண்டிப்பா
இப்போ இந்த வண்டிக்கான ரேட் ப்ரோ, இந்த வண்டிக்கான ரேட் என்ன சொல்றோம்?
இந்த வண்டிக்கான ரேட்டு நம்ம அஞ்சு தொண்ணூறு கோட் பண்றோம்.
ஓகே,
நெகோசியல் பிரைஸ் தான்.
வாங்கி கொடுத்துருங்க, கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துருங்க.
நீங்க வாங்க, என்ன பெஸ்ட்டான ரேட்டு என்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணி தரேன்.
சூப்பர் ப்ரோ. தொட்டா தூள் பறக்கும் அப்படிதானே ப்ரோ? பறக்கும்ல?
கண்டிப்பா ப்ரோ. தொட்டா பறக்கும் சிட்டி, அதுவும் ஹோண்டா சிட்டி, அதுவும் பெட்ரோல் வண்டி.
ஹோண்டா சிட்டி முக்கியமா இளைஞர்களோட ஒரு சிம்ம சொப்பனம்.
ஃபுல்லா கனவு கனவு வண்டின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். அந்த மாதிரி எத்தனை பேர் தேடி பறக்கும் வண்டி.
அப்படி அப்படி காலை காலை பெடல்ல வச்சோம் அப்படின்னா பறக்கும். வண்டியோட மாடல் ப்ரோ?
ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாறு ப்ரோ, சிங்கிள் ஓனர் வண்டி, கம்பெனி சர்வீஸ்லாம் இருக்கு.
ஓகே.
நீங்க வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். வண்டியோட அவுட்லுக் பாருங்க, வண்டியோட இன்டீரியர் பாருங்க, வண்டி அவ்வளோ அருமையா இருக்கு வண்டி.
வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, எல்லாமே டைரக்டா கஸ்டமர்கிட்ட தான் எடுப்பீங்கல்ல?
கஸ்டமர் எடுத்த வண்டி தான் ப்ரோ. மேக்ஸிமம் நைன்டி பர்சன்ட் கஸ்டமர் எடுத்த வண்டி தான். நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க வண்டி.
உள்ள அப்படி ஃப்ரண்ட் சைடு
இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம்லாம் கேட்டோம்னா அப்படியே கூவாக இருக்கும் பாட்டு.
பாட்டு அவ்வளோ தெளிவாக இருக்கும்
அந்த அளவுக்கு சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க இப்போ ப்ரோ.
ப்ரோ. நிறைய வண்டி நம்மகிட்ட சென்னை வண்டியா இருக்கனால சில பேர் வந்து கொஞ்சம் என்னடா எல்லாம் சென்னை வண்டியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நீங்க அதுக்கு என்ன ப்ரோ சொல்றீங்க?
லோக்கலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வண்டி இதோட ரேட்டை பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற இந்த வண்டியோட ரேட்டு வந்து அஞ்சு எழுபது சொல்கிறேன். லோக்கலில் இந்த வண்டி என்ன ரேட்டு இருக்குன்னு நீங்கள் எதிர்பார்க்கீங்க?
கூடுதலாக தான் கண்டிப்பாக இருக்கும். கூடுதலாக தாராளமாக அவ்வளோ இருக்கும்.
ரெண்டு லட்ச ரூபா கூடுதல் இருக்கும் கண்டிப்பாக ப்ரோ.
ஓ,
தாராளமாக கூடுதல் இருக்கும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி ப்ரோ. வண்டி வண்டியை பாருங்க.
இப்போ அதே மாதிரி சென்னைங்கும் போது ரஃபாக யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல்லாம் இருக்கும். அந்த மாதிரிலாம்.
அந்த மாதிரி வண்டி தான் நம்ம எடுக்க மாட்டோம். வண்டி தரமாக பார்த்து நாமளே டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி தான் எடுத்துட்டு தான் வருவோம் வண்டி.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆஸ்கார் கார்ஸோட நம்பிக்கையில நம்ம வண்டி எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக ப்ரோ. ஆஸ்கார் கார்ஸ்னாலே நம்ம நம்பிக்கை தான்.
Super bro. இந்த வண்டிக்கு ரேட்டு ப்ரோ?
அஞ்சு எழுபது சொல்கிறேன் ப்ரோ. ஃபைனான்ஸு நைன்டி பர்சன்ட் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வண்டி பாருங்கள், நேரில் பார்த்து குறைச்சி பேசிக்கலாம்.
சூப்பர். அடுத்து பார்க்குறது ஒரு மிட் சைஸ் எஸ்யூவி மாதிரி, அதாவது ஒரு டால் பாய் டிசைன்ல இருக்கும். அதாவது எனக்கு ஸ்விஃப்ட்டு இதெல்லாம் வந்து பார்த்து பார்த்து புளிச்சு போச்சு. ஸ்விஃப்ட் பலினெல்லாம் வந்து ரொம்ப லோவாக இருக்கு, கொஞ்சம் ஹைட்டாக இருக்கணும், பார்க்க ஒரு எஸ்யூவி லுக்கில் இருக்கணும் அப்படின்னா அந்த வண்டி கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இருக்கும்ல?
கன்ஃபார்மாக ப்ரோ, நல்லாயிருக்கும் வண்டி. Maruti Suzuki Brezza V D I option வண்டி, ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான்.
Brezza
வண்டியை பாருங்கள், வண்டி இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். வண்டி ஒன்னே கால் ஓடி இருக்குது வண்டி. ஃபுல் ஆப்ஷன் வண்டி தானே. வண்டியை பாருங்க, வண்டி தெளிவாக இருக்கும். ஒரு ஜென்யூனான வண்டி. டிக்கி ஸ்பேஸை ஓப்பன் பண்ணி பாருங்க ப்ரோ. இங்கே பாருங்க,
அதுலேயுமே ஸ்பேஸ் நல்லா இருக்கு.
எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கு பாருங்க. ஹச் பேக்கிலே பெரிய வண்டி இதுதான் வண்டி.
அதுவுமே ஹைட்டா இருக்கு.
டீசல் டீசல் வண்டி இது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டு ஓனர், டீசல் வண்டி.
மைலேஜ் நல்லா கிடைக்கும்.
மைலேஜ் சூப்பராக இருக்கும் ப்ரோ.
டபுள் ஏர் பேக் வந்துருது, ஏபிஎஸ் வந்துருது.
இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்துடும் ப்ரோ. ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான்.
அதுவும் மாருதி பிராண்ட்ல முக்கியமா நம்பிக்கையான பிராண்ட்.
மாருதி
வண்டிக்கு வண்டிக்கான ரேட்டு ப்ரோ?
இன்ஜின் வண்டி ஆறு முப்பது சொல்கிறோம் ப்ரோ. வண்டி ரேட்டு நைன்டி பர்சன்ட் லோன் கண்டிப்பாக அவைலபிளாக இருக்குது. பாருங்க, பார்த்துக்கலாம்.
அடுத்து பார்க்குற வண்டி ப்ரோ?
ஹோண்டா வண்டியில் ஒரு லக்ஸரியான ஜாஸ் வண்டி கொண்டு வந்திருக்கோம் ப்ரோ.
சாஸ் பெட்ரோலா டீசலா ப்ரோ?
பெட்ரோல் வண்டி ப்ரோ, சிங்கிள் ஓனர் வண்டி.
ஒரே ஓனர் வண்டி. Super bro.
Company service தான். ஒன்னே கால் ஓடி இருக்கு வண்டி.
கம்பெனி சர்வீஸ் ஃபுல்லாவே.
கம்பெனி சர்வீஸ் வண்டி தான். ஃபுல் ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். Top model, alloy wheel, airbag எல்லாமே வந்துடும்.
ஓகே. ஓ, இதுல ஃபீச்சர்ஸ் வந்து அதிகமா இருக்கும். அதுவும் ஹோண்டா பிராண்ட்ல தேடுறவங்களுக்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக ப்ரோ. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி சீட்டில் மட்டும் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே சூப்பராக இருக்கும். டிக்கி ஸ்பேஸு எல்லாம் பார்த்தீங்கன்னா, டயர் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக நைன்டி பர்சன்டேஜ் ஒரு.
ப்ரோ மாதிரி அதே மாதிரி ப்ரோ மாதிரி வெயிட்டா இருந்தா கூட பின்னாடி உட்காந்துக்கலாம் காப்ல. கரெக்டா கன்வீனியன்ட்டா இருக்கும்.
ஆமாம் ப்ரோ, கண்டிப்பாக
இங்க பாருங்க ஸ்பேஸ், மூணு பேர் மூணு பேர் தாராளமா உட்காந்துக்கலாம், பெரிய அளவுல இருந்தாலும்.
தாராளமாக உட்காந்துக்கலாம் ப்ரோ. வண்டி இன்டீரியரில் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
அப்பா அலாய் வீலு எல்லாமே வேற டைப்பு.
பக்காவாக கொண்டு வந்திருக்கோம் வண்டியை. கண்டிப்பாக bro.
Features
Features A A C, power steering, power window, inbuilt audio system எல்லாமே வந்துடும்.
மாடல் டீடைல்லாம் ப்ரோ?
ரெண்டாயிரத்தி பதினேழு, சிங்கிள் ஓனர் ப்ரோ. ஒன்னே கால் ஓடி இருக்குது வண்டி.
ஒரே ஓனர்.
டயர் பாயிண்ட்டை பாருங்க, நைன்டி பர்சன்டேஜ் கண்டிப்பாக இருக்கும்.
இந்த வண்டிக்கான ரேட்டு ப்ரோ?
நம்ம அஞ்சு இருபது சொல்கிறோம் ப்ரோ.
அஞ்சு ரூபா சொல்றோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அஞ்சு இருபது சொல்கிறோம். நைன்டி பர்சன்ட் லோன் அவைலபிளாக இருக்குது. நேரில் வாங்க, ரேட்டை பார்த்து கம்மி பண்ணி.
கம்பெனி சர்வீஸ் தான், எங்க வேணாலும் ஹோண்டா ஷோரூம்ல செக் பண்ணிட்டே வரலாம்.
கம்பெனி சர்வீஸ் தான், கம்பெனி சர்வீஸ் தான், கம்பெனி சர்வீஸ் தான்.
ப்ரோ நீங்க இந்த வண்டியில இருந்து இறங்கக்கூடாது.
ஏன் ப்ரோ?
மார்க்கெட் ரேட்டை கம்மியா எங்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் கொடுக்கன்னு சொன்னா தான் இறங்க விடுவேன்.
கண்டிப்பாக ப்ரோ கொடுத்துருவோம்.
கொடுத்துடலாமா?
உங்க உங்களுக்காண்டி, உங்களுடைய சப்ஸ்கிரைப்காண்டி கண்டிப்பாக கொடுத்துருவோம்.
அப்போ வாங்க, வண்டியோட டீட்டெயில் இப்போ சொல்லிடலாமா ப்ரோ? சொல்லுங்க ப்ரோ.
ஆ ஸ்விஃப்டில் பெட்ரோல் வண்டி ப்ரோ.
ஸ்விஃப்ட்ல பெட்ரோல்
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பதினாறு மாடல், செட்எக்ஸ்ஐ டாப் மாடல் வண்டி.
வண்டி இப்போ ஓடிக்கிட்டு தான் இருக்கு.
வண்டி ரன்னிங்கில் தான் இருக்குது. ஏசி ஓடிக்கிட்டு தான் இருக்குது.
இந்த ஃப்ரண்ட்ல இந்த பம்பர்லாம் கொடுத்துருக்கிறது அப்படி ஜம்முன்னு இருக்கு வண்டி.
வண்டியை பாரு, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லாம் எப்படி ஏற்றிருக்காங்க பார்த்தீங்களா? வண்டியெல்லாம் லுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
சூப்பர் சூப்பர்.
ஒயிட் கலர் வண்டி. டயர் பாயிண்ட் பாருங்க, டயர்லாம் எல்லா டயருமே ஆவரேஜாக எயிட்டி பர்சன்டேஜுக்கு கம்மி குறையாது.
எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கு. அலாய் வீல் வந்துடும்.
அலாயில் வண்டி தான்.
ஏபிஎஸ்
செட்டெக்ஸ் ஆ செட்டெக்ஸே டாப் மாடல் வண்டி, பட்டன் ஸ்டார்ட் வண்டி.
பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் மைலேஜ் டிஃபரன்ஸ் இருக்குமா ப்ரோ?
ரொம்ப இருக்காது ப்ரோ. இது எயிட்டீன் நைன்டீன் அந்த அளவுக்கு கன்ஃபார்மாக கிடைக்கும்.
ஓ சூப்பர் சூப்பர், அந்த அளவு கிடைக்கும்.
ஓட்டுறவங்கள பொறுத்து நல்லா மெயின்டைன் பண்ணி ஓட்டலாம்.
இதுவுமே பட்டன் ஸ்டார்ட் எல்லாமே வரும்.
Full features bro. Dual airbag வந்துடும். வண்டி பாருங்க, வண்டி ஒன்று பத்து ஓடி இருக்குது வண்டி.
ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்துடும் ப்ரோ.
ப்ரோ எங்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கான ரேட்டை சொல்லுங்க ப்ரோ.
ப்ரோ உங்கள் சப்ஸ்கிரைபுக்கு கூட்டு வாங்க, உங்கள் பேரை சொல்லி வரட்டும், கண்டிப்பாக ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, இப்போ நம்ம சொல்ற பிரைஸ் என்ன சொல்றோம் ப்ரோ?
நாலு எண்பது கோட் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, பார்த்து பேசி குறைச்சிக்கலாம்.
ஸோ நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு, குயிக்காக கால் பண்ணிக்கோங்க. நேரில் வந்து பாருங்க. கண்டிப்பா நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு பெஸ்ட் ரேட் கண்டிப்பா இருக்கு. சதீஷ் ப்ரோ, என்ன ப்ரோ வண்டி அப்படியே மூவ் ஆகுது, ஆனா மிதக்கிற மாதிரி இருக்கு. வண்டி சவுண்டு ஜீரோ நாய்ஸா இருக்கு உள்ள.
ப்ரோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்த வண்டி டீசல் வண்டி, இது வந்து பெட்ரோல் வண்டி.
ஓகே, பெட்ரோல் கார்
நாய்ஸுக்கு ஜீரோ தான்.
உள்ள
சரியா? நாய்ஸே இருக்காது உங்களுக்கு. ஏசி கூலிங் எப்படி இருக்கு பாருங்க, ஏசி
அவ்வளோ கம்மியா இருக்கு. அப்பா வேற லெவலு.
வண்டி சூப்பராக இருக்கும் ப்ரோ.
இதுவுமே அதே மாதிரி டீசல், இது வந்து பெட்ரோல்ல, இது வந்து சீட்டா தான்.
அதே அதே ஜெட்டா டைப் தான் ப்ரோ. இது பெட்ரோல் வண்டி, சரிங்களா?
ஓகே, இது பெட்ரோல் கார். இந்த வண்டியோட மாடல்
நீங்கள் நாய்ஸ் வேண்டாம், சவுண்டு வே கம்மியாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதே இதில் நம்ம பெட்ரோல் வண்டி கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், அதே சிங்கிள் ஓனர் வண்டி, சிங்கிள் ஓனர் தான் வண்டி.
ஒரே ஓனர் தான்.
ஸோ அதே ஜெட்டா டைப் தான் வண்டி. Button start, double dual air bag வந்துடும், எல்லாம் இருக்கும்,
அதுல இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் அப்படியே இருக்கும். A C, power steering, power window, air bag எல்லாமே வந்துடும். ரியல் சூப்பர்.
எல்லா ஃபீச்சர்ஸும் வந்துடும் ப்ரோ. டயர் கண்டிஷனை பாருங்க, எல்லாமே நல்லா இருக்கும் வண்டி.
ஏசி நல்லா சூப்பரா இருக்கு. ஏசியை விடுங்க, இன்னைக்கு மழை சாரல் எப்படி இருக்கு?
குற்றால சாரல் பார்த்தீங்களா, சீசன் ஆரம்பிச்சிட்டு நீங்கள் அப்படியே வந்து குற்றாலத்தில் குளிச்சு நம்ம வண்டியை எடுத்துட்டு போகலாம்,
சூப்பர். அப்படியே டிக்கே காமிங்க, டிக்கி காமிச்சு விட்டுருக்கோம் ப்ரோ. டிக்கி ஸ்பேஸ் இருக்கு, லக்கேஜ் வச்சுக்கலாம், குளிச்சுக்கலாம், அப்படிங்கிற ட்ரெஸ் லக்கேஜஸ் வச்சுக்கலாம்.
எல்லாம் பண்ணிக்கலாம்
சூப்பர் ப்ரோ. இந்த வண்டிக்கு மார்க்கெட் பிரைஸ் என்ன போயிட்டு இருக்கு? நம்ம இந்த பெட்ரோல் காருக்கு கொடுக்கக்கூடிய அஃபோர்டபுளான பிரைஸ் என்ன ப்ரோ?
ப்ரோ. நம்ம இது இப்போ வண்டியை வந்து அஞ்சு ஐம்பது கோட் பண்ணுறோம் ப்ரைஸ் வந்து.
ஓகே, நேர்ல வந்தா
நேரில் வாங்க, பார்த்து என்னால் என்ன எவ்வளோ முடியுமோ கம்மி பண்ணி தாரேன்.
Super.
Ninety percent loan available இருக்கிறது. மாருதி வண்டி மட்டும் இருக்குன்னு நம்ம நினைக்காதீங்க. அதை தவிர்த்து அதே ஃபீச்சர்ஸில் அதே மாதிரி உள்ள வண்டி ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி, அதை விட சொகுசு கண்டிப்பாக இருக்கும்.
அதை விட சொகுசா அதை சொல்லணும்ல இந்த வண்டி ப்ரோ.
சொகுசுக்கு இந்த வண்டிக்கு பஞ்சமே கிடையாது ப்ரோ.
சூப்பர்.
சரியா?
என்ன மாதிரி ஃபீச்சர்லாம் இருக்கு?
ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி ஆக்டிவ் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. வண்டியை பாருங்க, வண்டி அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கும்.
டீசலா பெட்ரோலா? அதான் மெயின்.
டீசல் வண்டி, டீசல் வண்டி, டீசல் வண்டி.
மைலேஜ் என்ன ப்ரோ கிடைக்கும்?
Mileage twenty above bro, twenty to twenty five நார்மலாக எடுத்துடலாம் வண்டி, கன்ஃபார்மாக கிடைக்கும்.
எடுத்துடலாம். வண்டி பாடி ஸ்கிராச்சஸ் டென்ட் எதுவுமே இல்லாம நல்லா தான் இருக்கு.
எதுவுமே கிடையாது வண்டி எல்லாம் தெளிவாக இருக்கு வண்டி. இன்டீரியர் எடுத்து பாருங்க.
எஸ்எக்ஸ் வேரியன்ட் அதுலயும்
ஆக்டிவ் மாடல், ஆக்டிவ் டா இந்த வண்டியிலே டாப் மாடல் ஆக்டிவ் தான், ஐ டுவெண்ட்டி ஆக்டிவ் வண்டி நல்லா இருக்கும் ப்ரோ.
ஆக்டிவ் தான். சூப்பர் சூப்பர். இன்டீரியர்ல மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட், ஸ்டீரிங்ல வால்யூம் அட்ஜஸ்ட்மெண்ட், பட்டன் ஸ்டார்ட் வண்டி தான்.
பட்டன் ஸ்டார்ட் வண்டி தான் ப்ரோ, பட்டன் ஸ்டார்ட் வண்டி தான்.
சூப்பர். இந்த வண்டிக்கான மார்க்கெட் பிரைஸ் என்ன போயிட்டு இருக்கு? நம்ம பிரைஸ் என்ன சொல்றோம்? வண்டி எப்படி இருக்கும்?
மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக ப்ரோ. இப்போ நம்ம சொல்கிற ப்ரைஸ் வந்து நாலு தொண்ணூறு சொல்கிறோம். நெகசல் ப்ரைஸ் தான், நைன்டி பர்சன்டேஜ் லோன் அவைலபிளாக கண்டிப்பாக இருக்கு.
நேரில் வந்தா கம்மி பண்ணி கொடுத்தலாம். நம்மகிட்ட இருக்க எல்லா வண்டிக்குமே நீங்களே ஃபைனான்ஸ் எல்லாமே ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துறீங்க.
ஃபைனான்ஸ் ஆல் ஓவர் தமிழ்நாடு, எல்லா தமிழ்நாட்டில் எல்லா பக்கமும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் கண்டிப்பாக. ஒரு ஸ்மால் ஃபேமிலிக்கு பட்ஜெட்டில் கார் தேடுறீங்களா? இது நம்ம வந்து ஐட்டனா வந்து பாருங்க, ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். வண்டி கப்பா இன்ஜினு, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு.
ஃபுல் ஆப்ஷன் வண்டி. இன்ஜின் இப்போ ஓடிக்கிட்டு தான் இருக்கு.
வண்டியை பாருங்க, வண்டி ரன்னிங்ல தான் இருக்கு.
எவ்வளவு ஸ்மூத்தா இருக்குன்னு பாருங்க.
ரன்னிங்ல தான் வண்டி கொண்டு வந்திருக்கேன். ஏசி முதல் கொண்டு ரன்னிங்ல தான் இருக்கு. வண்டியை பாருங்க,
அதாவது கல்யாண மாப்பிள்ளைக்கு சீர்வரிசையா கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம் கண்டிப்பாக கொடுத்துடலாம்.
பட்ஜெட் ஃபேமிலிக்கு.
பட்ஜெட்டில் ஃபேமிலி நல்லா இருக்கும். சூப்பர் வண்டி.
வண்டியோட model bro, model detail, number of owner,
ரெண்டாயிரத்தி பதினொன்று model bro. Second ஓனர்ல இருக்குது. வண்டியை
உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. ஒரு full option, A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது.
ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான் ப்ரோ. நீட் இன்டீரியர் வண்டி நல்லா இருக்கும் பாருங்க.
இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். இந்த வண்டிக்கு
ஏசி ஓடிக்கிட்டு இருக்கு. ஏசி முதல் செக் பண்ணிக்கோங்க.
ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான்.
ஒர்க்கிங்ல தான் இருக்கு வண்டி.
Super. Rate bro?
Tyre பாயிண்ட்டுமே நல்லா இருக்கும். Seventy percentage above.
Okay, rate bro, rate
Rate bro ரெண்டு ரெண்டு இருபது சொல்கிறோம். நேரில் வந்து பாருங்க. வண்டியை பார்த்து பிடிச்சிருந்தா கொஞ்சம் நெகோசியேட் பண்ணிக்கலாம்.
எந்த அளவுக்கு கம்மி பண்ணி வாங்கி கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம். சைஸ் என்ன கொடுத்துடலாம்ல பெஸ்ட்டா.
என்னால் முடியுமா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டிப்பாக முடிஞ்ச மாதிரி சார்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆஸ்கார் கார்ஸினுடைய Contact நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. சதீஷ் ப்ரோ, இப்போ ரேட் எல்லாம் சொல்லியிருக்கோம். எங்க சப்ஸ்கிரைபர் வந்தா கம்மி பண்ணி கொடுப்பீங்களா அப்படி?
கண்டிப்பாக ப்ரோ, உங்கள் சப்ஸ்கிரைபர் உங்கள் பேரை சொல்லி வந்தால் கண்டிப்பாக உண்டு உங்களுக்கு.
ஓகே.
அவங்க அதுக்கு அடுத்து வாங்கிட்டு போய் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, இப்படி எடுத்தோம்.
Oh
நாலு பேர்கிட்ட சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இருக்குமே தவிர நம்மளோட வேறு நேம் அந்த மாதிரி வராது.
சூப்பர் சூப்பர்
கண்டிப்பாக இருக்கும்.
super bro.
யாராலும் நேரில் வந்து பாருங்க, வண்டியை வந்து பாருங்க, விசிட் பண்ணுங்க. நேரில் வந்து பாருங்க. கண்டிப்பாக அதுக்கான ரேட்டு கம்மி பண்ணி கண்டிப்பாக கொடுப்போம்.
இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு செக்மெண்ட்ல மாருதி பிராண்ட்ல நிறைய கார்ஸ் வந்து பார்த்துருக்கோம். ஸோ பட்ஜெட்டா அவங்க கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பாருங்க. முடிஞ்சா நம்ம ஃபீட்பேக்கை டேரக்டா வந்து கூட எடுத்துருவோம்.
கண்டிப்பாக
நீங்க யாராச்சும் வந்து வண்டி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா எங்களை இன்வைட் பண்ணுங்க. நாங்களும் வந்து ஃபீட்பேக்கை எடுத்துறோம், எப்படி ஆஸ்கார் கார்ஸ்ல கம்மி பண்ணி கொடுத்தாங்களா இல்லையாங்கிறதையும்.
கண்டிப்பாக ப்ரோ.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். ப்ரோ பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய்.